எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. போர் அடிக்குதே, சரி கொஞ்ச நேரம் போய் டிவி பார்க்கலாம். வா, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்கு சினிமா. ஏதோ சாப்பிட்டுட்டே பார்த்தா நல்லா இருக்குமே. அப்பா சூப்பராக இருக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு. ஐயோ, யாரோ சிரிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குதே. யார் அது? யார் அது? யார் அது? யாரா அது? யாரடா அங்கே? ஐயோ, சமையல் கட்டில் ஏதோ உடஞ்ச மாதிரி சவுண்டு கேட்குதே, என்னன்னு போய் பார்க்கலாம். ஐயோ, யார் இந்த கிளாஸை தள்ளி விட்டது?
நான் தான் பேய் பேசுறேன்.
என்னங்க, நீங்க தானே காமெடி பண்றீங்க, எங்களுக்கு தெரியும்.
உங்க நொண்ணங்கெல்லாம் இங்க இல்ல, நான் தான் பேய் பேசுறேன். கண்ணுக்கு தெரியாத பேய் பேசுறேன். உன்னை பயமுறுத்ததான் வந்திருக்கேன் நானு.
பேய் சார், பேய் சார், என்ன ஒன்றும் பண்ணாதீங்க சார். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லு, வாங்கிட்டு போங்க சார்.
எனக்கு ஒன்று வேணாம். நீ என்னை போன ஜென்மத்துல டார்ச்சர் பண்ண, அதனால நான் உன்னை இந்த ஜென்மத்துல டார்ச்சர் பண்ண வந்திருக்கேன்.
அம்மா, ஏ பேயே, என்னை தள்ளாத, விடு என்ன. ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்ற?
எனக்கு வீடு இப்படிதானே இருக்கும், ரொம்ப வலிச்சிருக்கும்.
பேய் சார், பேய் சார், என்னை விட்டுடுங்க சார். நான் உங்களை இனிமேட்டு வந்து தொல்லை பண்ண மாட்டேன் சார். நான் இங்கேருந்து ஓடி போய்டுறேன் சார்.
நீ எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டேன், பின்னாடியே துரட்டின்னு வருவேன்.
ஐயோ, என்ன பேய் அடிக்குதே, என்னை யாராவது காப்பாத்துங்க இந்த பேய் கிட்டேருந்து. எப்படியோ அந்த பேய் கிட்டேருந்து தப்பிச்சிட்டேன்டாப்பா சாமி. சின்ன பொண்ணு ரூம்லேருந்து ஏதோ சவுண்டு கேட்குதே, என்னன்னு போய் பார்க்கலாம். ஒளிஞ்சிருந்து பார்க்கலாம், அப்போ தான் என்ன செய்கிறான்னு தெரியும். ஏ பேய் ஃப்ரெண்ட், ஏ பேய் ஃப்ரெண்ட், இங்கே வா. எங்கே இருக்கிற பேய் ஃப்ரெண்ட், இங்கே வா.
நான் தான் யார் கண்ணுக்கு தெரிய மாட்டேன் என்று தெரியல, எதுக்கு என்னை கூப்பிடுற?
ஏய் சதிகாரி, உன் மேலே தானே இதெல்லாம்? சரி இருந்து நீ என்ன செய்கிறன்னு பார்க்குறேன் நான். ஐயோ, இந்த பாட்டிலில் இருக்கிற தண்ணி தெளிச்சாதான் பேய் வரும்னு மறந்துட்டேனே நான். பரவாயில்லையே, நல்லாவே நடிக்கிறியே. உன்னை பார்த்து பெ பெரிய பொண்ணு அப்படியே பயந்து நடுங்கி நின்றுட்டா.
ஆமாம், என் ஆக்டிங் அப்படி. இப்போ என்னத்துக்கு என்ன கூப்பிட்டீங்க?
உங்களை பாராட்ட தான் கூப்பிட்டேன் நான். சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தால் நான் சொல்கிறேன், அப்போ வாங்க.
ஓகே, ஏதாவது வேலை இருந்தால் என்ன மறக்காமல் கூப்பிடுங்க. என் மெயில் ஐடி வந்து pay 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 dot com.
வாடி, அந்த பெரிய பொண்ணை எப்படியோ அ- அழுவ வச்சிட்டோம். சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, இவ்வளோ நேரம் நீ இங்கேயா இருந்த? எல்லாத்தையும் கேட்டியா? ஆமாடி, கேட்டேன்டி நான். எல்லாம் உன் வேலை தானா? ஏன்டி இப்படி என்ன பண்ணுற? நான் உனக்கு நல்லது தானே நினைக்கிறேன். எதுக்கு என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுற நீ? ஆமாடி, அப்படி தாண்டி பண்ணுவேன். நீ என்னை போன வீடியோவில் டார்ச்சர் பண்ணல, அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் உன்னை டார்ச்சர் பண்ணி ஜனங்களை சந்தோஷப்படுத்திட்டேன். அதுவே எனக்கு திருப்தியாக இருக்குது. இருடி இருடி, உன்னை வச்சுக்கிறேன் இருடி. அடுத்த வீடியோவில் இதை விட பெரிய பிளான் பண்ணி நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. போடி சர்தா, பிளான் போட வந்துட்டா போடி. ம்.